வியூவர்ஸ், நான் உங்கள் சுஜானி. இது நம்ம ஆதுரி சேனல். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்காக நான் பால் சோறு செய்யலான்னு இருக்கேன். வாங்க பால் சோறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இதுக்காக
பிண்டலை வெள்ளரிசி நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். வாஷ் பண்ணி ஒரு இன்ச் அளவு தண்ணி எடுத்துக்குவோம். நம்ம எப்படி நம்ம ஒரு சிண்டு அளவு, ஒரு சிண்டுக்கு எப்படி தண்ணி வைப்போமோ அந்த அளவு நீங்கள் நார்மல் சோறாக்குறதுக்கு எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அந்த அளவு நீங்கள் இதுக்கான தண்ணியை எடுத்து வச்சுக்கொள்ளலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இதுக்கு வந்து நான் நார்மலாக சோறாக்குறதுக்காக எவ்வளோ நான் வெள்ளரிசிக்கு வைப்பேனோ அந்த அளவு ஒரு இன்ச் அளவு வந்து தண்ணி வச்சு நான் அதை வந்து நார்மலாக ஆக்கி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இதுக்கு வந்து லைட்டாக உப்பு சேர்த்து நம்ம வச்சிடலாம். நான் இன்றைக்கி ரைஸ் குக்கரை ஆக்குறது இல்லை. ரைஸ் குக்கரில் ஆக்குனா வந்து நம்ம பால் சோறு வந்து சரியான பதத்துக்கு வராது. அதனால் நான் ரைஸ் குக்கரில் வச்சு நான் ஸ்டோவில் வச்சுக்கிறேன்.
இப்போ நம்ம இந்த ஸ்டோவில் வச்சு இதை வந்து அரிசியை சோறாக ஆக்கி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பால் சோறுக்கான கட்டை சம்பலுக்காக வெங்காயம், தக்காளி, பச்சை கொச்சிக்காய் இந்த மாதிரி கொஞ்சமாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். நான் எல்லாம் ஒவ்வொன்றும் சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி சேர்த்துக்குவோம். பச்சை கொச்சிக்காய் மட்டும் நான் 2 சேர்த்துக்கொள்கிறேன்.
சரி, இப்போ நம்ம வந்து இதை இடிக்கிறதுக்காக ஒரு உரல் ஒன்று எடுத்து வச்சுக்கொள்ளலாம். இப்படி வாஷ் பண்ணி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம வெட்டி வச்சோம்ல வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதுக்கு வெட்டி வச்சது எல்லாத்தையும் இதில் சேர்த்து கொள்ளலாம். சேர்த்து நல்லா நேராக இடித்து எடுத்துக்கொள்ளலாம். இடிக்க முன்னுக்கு வந்து நம்ம துண்டு மிளகாய் கொஞ்சமாகும், அப்புறம் கொஞ்சம் லைட்டாக உப்பும் சேர்த்து நல்லா நேராக இடித்து எடுத்துக்கொள்ளலாம். கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ரொம்ப காரமானாலும் சாப்பிட முடியாது, கஷ்டமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கீங்களா அதுக்கு ஏற்ற அளவு நீங்கள் சரியான அளவு வந்து உப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ வாங்க சோறை பார்க்கலாம். சோறு பாருங்கள், கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. ஓகே, பட் வந்து கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்துனதும் நம்ம வந்து பாலை சேர்த்துக்கலாம். அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் வற்றி வரட்டும். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதை கொஞ்சம் கிண்டி விட்டுருங்க. எப்பயும் அதை கொஞ்சம் லைட்டாக கிண்டி விட பாருங்கள், இல்லாட்டி அது நறுக்கரிசி மாதிரி ஆயிரும். இன்னும் கொஞ்சம் வத்துனது வந்து நம்ம பாலை சேர்த்துக்கொள்ளலாம். சரி, இப்போ பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைம் இந்த மாதிரி லைட்டான தண்ணி இருக்கப்போ எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பால் சேர்க்கறதுக்கு பால் வந்து பாருங்கள் கெட்டியை நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம வடிகட்டி நம்ம சோறில் சேர்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து வடிகட்டின பாலை நான் அதில் சேர்த்துட்டேன். இப்போ சேர்த்து நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இது கலந்து வரட்டும். கலந்து கொஞ்சம் குழஞ்சதும் இதை நம்ம இறக்கி வச்சிடலாம்.
கொஞ்சம் ஒரு 10 மினிட் மாதிரி வெயிட் பண்ணுங்கள். இது வந்து நல்லா இந்த கஞ்சி பதத்துலேருந்து கொஞ்சம் அந்த தண்ணி வற்றி வந்து ஒரு சரியாக பால் சோறு பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், 10 மினிட்ஸ் கழித்து நான் பார்க்குறேன். ஓகே, இப்போ சரியான ஒரு பதத்தில் இருக்குது. இந்த டைம் வந்து நான் ஒரு பெரிய வாழை இலை ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். நான் அதில் வந்து இதை எடுத்து சேர்த்துக்க போகிறேன். நல்லா பிளட்டாக்கி வைக்க போகிறேன். அது வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி வாழை ஒன்று எடுத்து அதில் வந்து நீங்கள் ஒரு சவான் எடுத்து வச்சு அதில் வாழை இலை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கழுவி அதில் வந்து எண்டை மட்டும் சரியாக அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் சோறு சேர்த்து கொஞ்சம் பிளட்டாக்கி நம்ம கேக் மாதிரி வந்து அது பிளட்டாக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் நான் வந்து அப்படி எடுத்து வைக்கணும்னா அப்புறம் வந்து உங்களுக்கு கட் பண்ணி பீஸ் மாதிரி எடுத்து சாப்பிட்டா அது கொஞ்சம் லேசாக இருக்கும். அதனால தான் சுட சுட இருக்கப்பயே வந்து இந்த வாழை இலை போடுறதுனால நல்லா வாசமாகவும் இருக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சோம்னா கரெக்டாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், நான் அரைக்கிறத இந்த இடிக்கிற மாதிரி போட்டேன் இல்லையா, இப்போ நான் அதை இடித்து நல்லா நேகாக வச்சுருக்கேன் ஒரு பவுலில். கட்டை சம்பல் இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து செட் ஆகும் பால் சோறுக்கு. நார்மலாக நாங்கள் ரொட்டியோடையும் அது வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது நல்ல ஒரு காம்பினேஷன். பட் இதையும் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதோ ஒரு டவுட் இருந்தால் கட்டாயம் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் கமெண்ட்காக ரொம்ப எதிர்பார்த்துப்பேன். மற்றது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் பேரோட நான் ஹைலைட் பண்ணி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். Thank you. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக செம்மையாக வந்திருக்குன்னு. என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நீட்டாக வரணுன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் என்னோடய வீடியோஸ் அப்போக்கப்போ உங்களுக்கு வந்து சேரும். Okay, see you next video. Bye.